திரு விஜய் அவர்கள் சொன்னது வந்து நாங்கள் 24ல் கண்டெஸ்ட் பண்ணல, 26 தான் எங்கள் டார்கெட்.
நீங்கள் ஒரு அடுத்த ஒரு 15-20 வருஷத்துக்கு எங்கள் தலைவர் தான் பீக் நம்பர் 1. எங்களை பொறுத்தளவில் எங்கள் கட்சியோட கொள்கை, எங்களோட பயணம், அப்போது அந்த 72 77 காலத்தில் புரட்சி பயணம்னு எம்ஜிஆர் அவர்கள் மேற்கொண்டாங்க. அந்த மாதிரி
வெற்றி கழகத்தில் இக்கு போடலை அப்படின்னு சொன்னாங்க. இது கூட தெரியாதான்னு
ஒவ்வொரு வார்த்தையும் தமிழ் வார்த்தை, தமிழகங்கிற தமிழ் வார்த்தை, வெற்றிங்கிற தமிழ் வார்த்தை, ஹோலா 3 வடையும் ஒன்றா ஒரு பேர் சொல்லணும்னு பார்க்க முடியாதுன்னு தலைவரின் ஆலோசனையின்படி அது வந்து திருத்தப்படும்.
அப்படி தான் மாற்றுறீங்க.
ஆமாம், திட்டமிட்டு செய்கிறாங்களே, அதை பாசிட்டிவாக பாருங்கள். dmk கூட்டணியில் congress விசிகா இருக்கிறனால தான் dmk க்கு ஸ்ட்ரென்த்து. நாளைக்கே congress உம் விசிகா லெஃப்ட் ஆயிட்டாங்கன்னா dmk வந்து டிசிசிவான தோல்வியை சந்திப்பாங்க.
இப்போ congress உம் விசிகேவும் தான் dmk க்கு ஸ்ட்ரென்த்து அப்படின்னா நீங்கள் கூட அவங்களோட டைஅப் பண்ணி இந்த எலெக்ஷனை சந்திச்சிருக்கலாம்.
இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வரும்.
அப்போ இன்னொரு புதிய சக்தி வர்றதுக்கான தேவை இல்லைன்னு.
அப்போ அந்த இல்லை, அந்த புதிய சக்தி வந்தால் இந்த செட்டப்பை கிறிஸ்டல் கிளியராக இருக்கிற செக்குலர் செட்டப்பை உடைக்கும். அந்த புரிதலோடு தான் நாங்கள் வந்து ஒரு செக்குலர் ஃபோர்ஸ் ஜெயிக்கிறத
இப்போ 26ல் வந்து உங்களுடைய கூட்டணி congress ஓடையும் விசிகேவோடையும் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, எங்களை பொறுத்தளவில் 3 கட்சிகள் தவிர தமிழகத்தில் இருக்க எல்லா கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான்.
யார் அந்த 3 கட்சி?
ஊழல் கட்சிகள் 2.
இப்போ மாநாடு நடத்தி அதில் அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக அடுத்தடுத்த முடிவு. இப்போ எனக்கு வருடத்துக்கு 500 கோடி ரூபாய் இந்த நிலைமையில இருந்துக்கிட்டு ஒருத்தர் அதை சாக்ரிஃபைஸ் வேணாம்,
இல்லை, அப்போ அந்த சினிமாவில் பீக்கில் இருக்கிறதே ஒரு தகுதியாக எடுத்துக்கலாம்.
இல்லை பீக்கில் இருக்கிறது கிடையாது.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டிவிகேன்ற பேரை இங்கிலீஷில் விஜய் அவர்களுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
வேல்முருகன் அண்ணா மேலே எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்குது.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு Veera Vigneshwaran அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் கட்சியுடைய பெயர் வந்தப்பவே பாராட்டுகள் ஒரு பக்கம், விமர்சனங்கள் ஒரு பக்கம்னு மாறி மாறி கருத்துகள் வந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, வெற்றி கழகத்தில் இக்கு போடலை அப்படின்னு சொன்னாங்க. இது கூட தெரியாதான்னு சிலர் கேட்டாங்க. இல்லை அதுக்கு வேறு காரணங்கள் இருக்கும்னு சிலர் சொன்னாங்க. இப்போ அந்த இக்கு போட போகிறீங்க, உங்கள் பேரில் கட்சி பெயரில் சில திருத்தங்களை செய்ய போகிறீங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்? தமிழை சரியாக எழுதுவோம் அப்படிங்கிறதா அல்லது வேறு எதுவுமா?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பெயர் சொல் அப்படிங்கிற அந்த கான்டெக்ஸ்டில் இக்கு இல்லாமல் இருந்தது. பட் தமிழ் அறிஞர்கள்ட்ட இந்த விமர்சனம் அந்த அது கன்ஸ்ட்ரக்டிவான விமர்சனம் தான். ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விமர்சனம் வர்றப்போ தலைமை வந்து தமிழ் அறிஞர்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுறப்போ அவங்க வந்து ஒவ்வொரு வார்த்தையும் தமிழ் வார்த்தை, தமிழகங்கிற தமிழ் வார்த்தை, வெற்றிங்கிற தமிழ் வார்த்தை, ஹோலாக மூணு வேர்டையும் ஒன்றா ஒரு பேர் சொல்லணும்னு பார்க்க முடியாதுன்னு ஆலோசனை சொன்னதன் அடிப்படையில் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விமர்சனம், தமிழை கரெக்டாக நம்ம அந்த தமிழ் பிள்ளையை நீக்கணுங்கிற முன்னெடுப்பில் தலைவரின் ஆலோசனையின்படி அது வந்து திருத்தப்படும்.
அப்படிதான் மாத்துறீங்க.
ஆமாம், அது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விஷயம். லார்ஜர் இன்ட்ரெஸ்டில், தமிழ்நாடோட லார்ஜர் இன்ட்ரெஸ்ட், பார்ட்டியோட லார்ஜர் இன்ட்ரெஸ்டில் இந்த விஷயம் வந்து ஒரு இலக்கண பிழையை வந்து திருத்துறதுங்கிறது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டு பண்ணுறதா ஒரு தலைமை கழகு. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கார், விமர்சனங்களை பாசிட்டிவாக அணுகுங்கன்னு. அந்த அடிப்படையில் இந்த பிழையை வந்து திருத்துறோம்.
இப்போ விமர்சனத்தை பாசிட்டிவாக அணுக சொல்லியிருக்காருன்னு சொல்கிறீங்க. இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இதுக்கே 15 நாள் ஆயிடுச்சே அப்படின்னு.
இல்லை, டைம் ஃப்ரேம்ங்கிறது வந்து உள்ள டிஸ்கஷன் நடந்திருக்கும். நீங்கள் எண்ட் ஆஃப் the டே என்ன பண்ணுறோன்னு முக்கியம். இப்போ ஒரு பார்ட்டி வந்திருக்கு, விமர்சனங்கள் வருது, நிறைய சஜஷன்ஸ் வருது. விமர்சனங்களில் கன்ஸ்ட்ரக்டிவான விமர்சனங்கள் வர்றப்போ அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. உள்ள பார்ட்டியில் இன்டர்னலாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்புறம் தமிழ் அறிஞர்கள், மூத்த தமிழ் அறிஞர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு தலைமை ஒரு முடிவு எடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணணும். அது மாதிரி அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் எடுக்கும்ல. நெவர் the late. இது வந்து பார்ட்டியில் இப்போ தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கோம். அதனால் என்ன நமக்கு டைம் இருக்குது. அப்போது நம்ம அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக நம்ம திட்டமிட்டு செய்கிறாங்கல்ல, அதை பாசிட்டிவாக பாருங்கள். ஒரு விமர்சனம் அது வந்து சரியான விமர்சனம் அப்படின்னு நம்ம உணர்ந்து நம்ம தப்பை வந்து ஒரு நேர்மையாக, ஆமாப்பா தப்புப்பா நாங்கள் சரி பண்ணிக்கிறோங்கிறோம்ல, அது ஒரு பாசிட்டிவாக அப்ரோச்சாக பார்க்கலையா?
ம்.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுவோம்னு இல்லாமல், ஆமாங்க இது தப்புங்க நாங்கள் திருத்திக்கிறோம்னு இதை நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக நீங்கள் பார்க்கலையா? அதை நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசத்தை தமிழகத்தோட லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் பார்ட்டியோட லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நாங்கள் ஓப்பன் ஹார்ட்டடாக இருக்கோம்னு பாருங்கள்.
ம்.
அதையே நீங்கள் டைம் ஃப்ரேமு இது கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் எடுக்கும். அவசரப்பட்டு செய்கிற விஷயம் கிடையாது. பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது எல்லாத்தையும் 360 டிகிரி ஆராய்ஞ்சு தான் தலைவர் அவர்கள் முடிவெடுக்கிறாங்க. அதனால் தலைவர் அவர்கள் வந்து கரெக்டாக கன்ஸ்ட்ரக்டிவாக இதை வந்து கொண்டு போகணுங்கிற அடிப்படையில் முடிவெடுத்திருக்காங்க. எல்லா மக்களும் வரவேற்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
எதிர்காலத்துலையும் இது போல் நல்ல விமர்சனங்களை எடுத்துக்குவீங்க.
கண்டிப்பாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா மக்கள் சேவை பண்ண வர்றப்போ கண்டிப்பாக விமர்சனங்கள் வரும். அப்போ அது பாசிட்டிவான நல்ல ஒரு மக்கள் சார்ந்து ஒரு ஒரு நல்ல முன்னெடுப்புகள், விமர்சனங்கள் வர்றப்போ, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள், கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனங்கள் வர்றப்போ அதை ஏற்றுக்கிறது அளவுக்கு மனப்பக்குவம் வந்து எங்கள் தலைமைக்கு இருக்குது, எங்கள் தொண்டர்களுக்கு இருக்குது.
கொள்கைகள் தயாரிக்கிற பணிகள்லாம் எப்படி போகுது?
இல்லை, கொள்கைகள் வந்து எங்கள் தலைவர் ஆல்ரெடி அந்த 3 பக்க அறிக்கைகளே சொல்லியிருக்காங்க.
ம்.
periyar, அம்பேத்கர், காமராஜர் ஆல்ரெடி அவங்க ஸ்டேஜிலே பேசியிருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த செக்குலரிசம், சோசியல் ஜஸ்டிஸ், இதுதான் பிரியாம்பிள் மாதிரி. அந்த 3 பக்க அறிக்கை வந்து எங்களோட பயணத்தோட பிரியாம்பிள் மாதிரி. அதற்கான முழு முழு வரைவு, கொள்கை வரைவு வந்து தலைவர் அவர்கள் வந்து வெளியிடுவாங்க.
இப்போ மாநாடு நடத்தி அதில் அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக அடுத்தடுத்த முடிவு, பார்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோன்னா அடுத்தடுத்த பணிகளை வந்து தலைமை அறிவிப்பாங்க.
ம். அந்த 3 பக்க அறிக்கையில் ரொம்ப முக்கியமாக திரு விஜய் அவர்கள் சொன்னது வந்து, நாங்கள் 24ல் கண்டெஸ்ட் பண்ணல, 26 தான் எங்கள் டார்கெட். அதை ஒரு பார்வையில் கட்சியோட உள்கட்டமைப்புகளை வலுப்படுத்துறதுக்கு தேவைப்படுற காலமாக பார்க்கலாம். ஆனால் இன்னொரு பார்வை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2024 தேர்தல் முடிவை பொறுத்து தான் விஜயுடைய அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை. இன்னொன்று வந்து அச்சப்படுறாரு, ஆழம் பார்க்குறாரு அப்படின்னு தான் விமர்சனம் பண்ணுறாங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, ஒரு எங்கள் தலைவர் வந்து தேர்தல் அந்த நாங்கள் அரசியலில் பங்கேற்கிறோம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோன்னு பிப்ரவரி 2, 2024 அறிவிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூட சில அரசியல் விமர்சகங்கிறவங்க வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு. ஆனால் எங்கள் தலைவரை அறிவித்த அன்னைக்கு வேறு மாதிரி பேசினாங்க. அந்த மாதிரி இது மாதிரி நடைமுறைக்கே சாத்தியம் இல்லாமல் அவங்க ஒரு வேலை உலகத்தில் இருந்து பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. எங்கள் தலைவரை பொறுத்தளவில் ஒரு லாங் டேர்ம் மிஷனரியாக தன்னோட பயணத்தை முன்னெடுக்கிறார். அதனால அரசியலுக்கு வருவார், அதற்கான கொள்கை வரைவை இது பண்ணுவார். 2022-24 தேர்தலுங்கிறது தேசிய எலெக்ஷன், தேசிய அளவிலான எலெக்ஷன். அதற்கான அஜெண்டா வேற, அதோட தலைமை வேற. எங்களை பொறுத்தளவில் எங்கள் கட்சியோட கொள்கை, எங்களோட பயணம். ரெண்டாவது 1972 கட்சி ஆரம்பித்த புரட்சி தலைவர் அவர்கள் வந்து 77 இந்த ஒரு 5 இயர்ஸ் எடுத்தாங்க அந்த காலகட்டங்களில். அதே 5 இயர்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அந்த டைம் ஃப்ரேம் வேணும். பார்ட்டியை 234 கான்ஸ்டிடுவன்சி, கிட்டத்தட்ட ஒரு 7.5 கோடி மக்களை நம்ம ரீச் பண்ணணும். பார்ட்டி ஆர்கனைசேஷனையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நம்ம ஐடியாலஜியும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போது அந்த 72 77 காலத்தில் புரட்சி பயணம்னு எம்ஜிஆர் அவர்கள் மேற்கொண்டாங்க. அந்த மாதிரி மக்கள் பீப்புள் அவுட்ரீச் ப்ரோக்ராம் நடத்தணும்.
ம்.
மக்கள் ஒரு நம்மக்கிட்ட இருக்க ஒரு குளோபல் பிராண்ட் எங்கள் தலைவர், அவருக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் அபிமானம் இருக்குது. பட் மக்கள்கிட்ட நேரடியாக கனெக்ட் ஆகுறப்போ தொண்டர்களும் தோழர்களும் எல்லாம் எங்களோடது யங் ஃபோர்ஸ் எங்ககிட்ட இருக்குது. இளம் பெண்கள், இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மக்கள்கிட்ட போய் எப்படி மக்கள்கிட்ட பணியாற்றுறது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மக்கள்கிட்ட என்ன நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கும் கிரவுண்டில் போய் வேலை பார்க்குறப்ப நிறைய இது வரும். அதற்கான டைம் ஃப்ரேம் வேணும்.
ம்.
அதுக்கான அந்த 2 இயர்ஸ்.
இப்போ தேசிய தேர்தல் களத்தில் அது வேற, மாநில தேர்தல் வேற அப்படிங்கிறீங்க.
அப்போ நாட்டை யார் ஆளப்போகிறா அப்படிங்கிறதுல நம்மளுடைய பங்களிப்பும் இருக்குன்னு தானே?
கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் தமிழக அரசியல் அந்த நேஷ்னல் பாலிடிக்ஸில் எம்பி எலெக்ஷனில் தமிழ்நாடோட இது எப்படி இருந்திருக்கும்னா 96, 98, 99, அதாவது மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் வந்து congress கட்சியிலேருந்து எக்ஸிட் ஆன டைம், 3 எலெக்ஷன்னா அவர் congress கட்சி இல்லாத எலெக்ஷன்.
ம். ம். ம்.
2001 அது எம்எல்ஏ எலெக்ஷன்.
ம்.
இந்த 3 எம்பி எலெக்ஷன் வந்து அவர் வந்து congress கட்சியில் இல்லாத எலெக்ஷன்.
ம்.
இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் தமிழகத்தில் congress கூட்டணி தோத்துருக்கு.
ம்.
வேற எப்பவுமே நான் இப்போ எதுலன்னு சொல்கிறேன், 71ல் ஸ்ரீமதி இந்திரா காந்தி அவர்களோட கூட்டணியில் தான் dmk நின்றுச்சு.
ம்.
அப்புறம் 77 அது தனிச்சு நின்னாங்க, 77 எம்பி எலெக்ஷன்.
ம். ம்.
அப்போ 80 அப்போ வந்து ஆட்சி வந்து ஏடிஎம்கே ஆட்சி, ஆனால் ஜெயிச்சது dmk congress கூட்டணி தான்.
ம்.
84 ஏடிஎம்கே congress கூட்டணி, 89 ஏடிஎம்கே congress, 91 ஏடிஎம்கே congress, 96 இந்த நான் சொன்ன அந்த 3 எலெக்ஷனில் மட்டும்தான் congress கூட்டணி தோல்வி அடைந்தது.
ம். ம். ம்.
அப்போ தமிழ்நாடு களம்ங்கிறது வந்து ஒரு செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ் களம். இங்கே வந்து செக்குலர் தேசிய அளவில் இருக்க செக்குலர் பார்ட்டிஸ்க்கு தான் தமிழக மக்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த கிரவுண்ட் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ்டாக இருக்குது. ஏன் இதை நான் உறுதியாக சொல்கிறேன்னா, 2014 congress கட்சி இல்லாமல் திமுக தேர்தலை சந்திச்சிச்சு. அவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜ் 23.9.
ம்.
இன்னைக்கு வந்து சில அரசியல் விமர்சகர்கள் வந்து இதுவே இல்லாமல் லாஜிக்கே இல்லாமல் கருணாநிதியோட கலைஞரை விட முதல்வர் periyar தலைவர் அப்படின்னு சொல்லி லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாங்க. ஆனால் டிஎம்கேவோட vote percentage, real vote percentage 23.9 தான்.
ம்.
அது எலெக்ஷன் கமிஷன் டேட்டா, என்னோட விருப்பத்தை சொல்லலை. ஏன் அந்த அளவுக்கு குறைஞ்சிச்சுன்னா congress கூட்டணியில் இல்லை. congress வந்து டிஎம்கேக்கு சீட் கன்வெர்ட் பண்ணி தருது. காங்கிரஸும் விசிகாவும் இல்லைன்னா டிஎம்கேக்கு சீட் கன்வெர்ட் ஆகாது. எதை வச்சு சொல்கிறேன்னா 2014 45 சீட்டில் dmk மூணாவது போயிடுச்சு. 45 எம்எல்ஏ சீட்டில், 6 எம்பி சீட்டில் மூணாவது போயிடுச்சு, ஒரு எம்பி சீட்டில் நாலாவது போயிடுச்சு, கன்னியாகுமரி கான்ஸ்டிடுவன்சியில் நாலாவது போயிடுச்சு dmk. இதுதான் டிஎம்கேயோட அமைப்பு பலம். ஆனால் இதே இது congress 2 லெஃப்ட்டு விசிகா கூட்டணியில் கடந்த தேர்தல் 38% எடுத்தாங்க. அப்போ அந்த 15% ஓட்டு எங்கேருந்து வருது? நான் கேட்குற லாஜிக் புரியுதா? 23% இருந்தது எப்படி 38 ஆகுது? இந்த பலம் வந்து எங்கேருந்து வருதுன்னா கூட்டணினால தான் வருது. 10 கட்சியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, அவங்கள முதல்வர் வெர்சஸ் ரெஸ்ட், அதாவது dmk வெர்சஸ் ரெஸ்ட்னு சொல்றது வந்து இல்லாஜிக்கல். நீங்கள் தனிச்சு 1957 காமராஜர் தனிச்சு நின்று 151 சீட் ஜெயிச்சார். அப்போ சொல்லலாம் காமராஜர் வெர்சஸ் ரெஸ்ட்னா ஒரு லாஜிக் இருக்கு. 1971 எலெக்ஷனில் கலைஞர் வந்து 183 சீட்ஸ் எடுத்தார். அப்போ அவர் கலைஞரை சொல்லலாம், எதிர்த்து நின்ன ஸ்தாபன congress வெறும் 15 சீட்டு தான் ஜெயிச்சு. அப்போ சொல்லலாம் 20 சீட் மெஜாரிட்டி, அதாவது எதிர்கட்சியாக கூட வர முடியல. அப்போ சொல்லலாம் ரெஸ்ட்டுன்ட்டு. லாஜிக்கே இல்லாமல் அந்த அரசியல் விமர்சகருக்கு எடப்பாடியை பிடிக்கலன்னா எடப்பாடியை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்காண்டி அவர் 66 சீட்டு வச்சிருக்காரு. ஏடிஎம்கேக்காரங்க 66 சீட் சட்டசபையில் வச்சிருக்காங்க. அவங்கள ரெஸ்ட்னு சொல்றது மூலமா அவரோட வன்மத்தை தான் காமிக்குது. இன்னைக்கு டிஎம்கேயோட ஸ்ட்ரென்த் வந்து 23.9 தான். 2014 தனிச்சு நின்று வாங்கினது. dmk கூட்டணியில congress விசிகா இருக்கிறனால தான் டிஎம்கேக்கு ஸ்ட்ரென்த்து. நாளைக்கே congress உம் விசிகா லெஃப்ட் ஆயிட்டாங்கன்னா dmk வந்து ஒரு ஒரு டிசிசிவான தோல்வியை சந்திப்பாங்க.
இல்லை, உங்கள் லாஜிக் எனக்கு புரியுது. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ congress உம் விசிகேவும் தான் டிஎம்கேக்கு ஸ்ட்ரென்த்து அப்படின்னா நீங்கள் கூட அவங்களோட டை அப் பண்ணி இந்த எலெக்ஷனை சந்திச்சிருக்கலாமே.
இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, இது நடக்கிறது தேசிய எலெக்ஷன்.
ம்
அதுக்கான களம் வந்து ஆல்ரெடி கிறிஸ்டல் கிளியராக செக்குலர் ஃப்ரண்ட் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம் ம்
தேசிய அளவுக்கான செக்குலர் ஃப்ரண்ட் சரியாக இருக்குது.
ம்
இந்தியா கூட்டணி அமைஞ்சிச்சு, இப்போ அதில் சில தொய்வு வந்திருக்கு. பட் தமிழகத்தை பொறுத்தளவில் ஒரு செக்குலர் ஃப்ரண்ட் கரெக்டாக இருக்குது.
அப்போ இன்னொரு புதிய சக்தி வர்றதுக்கான தேவை இல்லைன்றீங்க.
வரும் அப்போ அந்த இல்லை, அந்த புதிய சக்தி வந்தால் இந்த செட்டப்பை கிறிஸ்டல் கிளியராக இருக்கிற செக்குலர் செட்டப்பை உடைக்கும்.
ம் ம்
அந்த புரிதலோடு தான் நாங்கள் வந்து ஒரு செக்குலர் ஃபோர்ஸ் ஜெயிக்கிறத டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குல்ல கிரவுண்டு, இன்னும் நியூ ஃபோர்ஸாக வந்து என்னென்ன நடக்கலாம்.
ம்
இந்த ஓட்டு மோஸ்ட் ப்ராபப்ளி செக்குலர் ஓட்டு தான் தமிழ்நாட்டில் 70%, மோர் தென் 70% வந்து செக்குலர் ஓட்டு தான்.
ம்
ஏடிஎம்கேக்குள்ளேயும் செக்குலர் ஓட்டு இருக்குது. எதுக்கு முன்னாள் அமைச்சர் கேபி முனுசாமி, முன்னாள் அமைச்சர் சி சண்முகம்லாம் பேசுகிறாங்க? அந்த செக்குலர் ஓட்டு எரோட் ஆகிடக்கூடாதுன்னு தான் பேசுகிறாங்க.
ம்
இன்னமும் ஏடிஎம்கே செக்குலர் ஓட்டு இருக்குது. அப்போ அந்த 70% மேலே இருக்கிற செக்குலர் ஓட்டில் டென்ட் வரும்.
ஓகே.
அப்போ இதை வந்து ஒரு ஒரு சென்சிபிளாக நாங்கள் அணுகுறோம்.
ம்
இந்த களம் வேற. எங்களோட இலக்கு 26.
இப்போ 26ல் வந்து உங்களுடைய கூட்டணி congress ஓடையும் விசிகேவோடையும் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, எங்களை பொறுத்தளவில் 3 கட்சிகள் தவிர தமிழகத்தில் இருக்க எல்லா கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான்.
ம்
கூட்டணிங்கிறது வந்து எங்கள் தலைவர் முடிவு பண்ணுவார்.
யார் அந்த 3 கட்சி?
ஊழல் கட்சிகள் 2, பிளவுவாத சக்திகள் கட்சி, தேசிய அளவில் யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்
இந்த 3 கட்சிகள் தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே எங்களோட தோழமை கட்சிகள் தான். கூட்டணிங்கிறது இந்த எங்கள் தலைவர் வந்து தேர்தல் டயத்தில் தோழமைங்கிறது ஒரு இஷ்யூ. இப்போ ஒரு நீட் இஷ்யூ, ஒரு சோசியல் ஜஸ்டிஸு, periyar படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசிக்கிட்டு கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டுறாங்க.
ம்
இந்தியாவில் ஒரு ஒரு ஆதிக்கத்தின் மையமாக பார்க்கப்பட்ட பீகாரில் எடுத்துட்டாங்க. நீங்கள் 90ஸ்க்கு முன்னாடியெல்லாம் மண்டல் கமிஷன் எழுச்சிக்கு முன்னாடியெல்லாம் பீகார்லாம் இப்படி பண்ணவே முடியாது. இன்றைக்கி அவங்க கேஸ்ட் சென்சஸ் எடுத்துகிட்டு டேட்டாவை வச்சு ரிசர்வேஷனோட இதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி 10.5% ரிசர்வேஷனை வந்து இன்றைக்கி கோர்ட்டு ஸ்கிராப் பண்ணியிருக்காங்க. ஏதாச்சும் எதுக்காண்டி ஸ்கிராப் பண்ணாங்க? கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல கோர்ட்டு. நீங்கள் டேட்டா எங்கன்னு கேட்குறாங்க. டேட்டா எப்படி கிடைக்கும் சார்? டேட்டா எப்படி கிடைக்கும்? கேஸ்ட் சென்சஸ் எடுத்தால் தானே கிடைக்கும்.
ம்
அப்போது நீங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கலைன்னா நீங்கள் மறைமுகமாக உங்கள் ஸ்டாண்டும் பிஜேபி ஸ்டாண்டும் ஒன்று தானே.
இப்போ இவங்க தெளிவாக இவங்க இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு உரிமை இருக்கா இல்லையா? மாநில உரிமை பேசுகிற கவர்மெண்ட் தானே. பீகாரில் எப்படி எடுத்தாங்க? ரேவந்த் ரெட்டி வந்து ஒரு மாதம் கூட ஆகலை, இதில் தெலுங்கானாவில் வந்து ஒரு மாதம் ஆகலை, சொன்ன மாதிரி அறிவிச்சிட்டாரு.
தெலங்கானா. ம்.
அந்த அந்த ஒரு கமிட்மெண்ட்டு சொல்கிறேன் சார்.
ம்.
ஒரு ஸ்டேட் சித்தராமையா 2013 எடுத்துட்டாரு. 2013-18 போன டேர்ம் இருக்குல்ல, சித்தராமையா போன டேர்ம்ல கேஷ் சென்சஸ் எடுத்து ரெடியாக வச்சிருக்காரு.
ம். ம்.
அசோக் கெலாட், பூபேஷ் பகேல், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் வந்து ஆல்ரெடி அவங்க அறிவிச்சு போயிட்டாங்க, கவர்மெண்ட் போயிடுச்சு.
ம்.
பட் அவங்க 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 உருவாக்குன செட்டப் இருக்கு, அப்படியே அவங்க கமிஷன் போட்டு அதுக்கான வேலையை பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
இந்தியா ஃபுல்லாக ஒரு சமூக நீதி எழுச்சி வர்றப்போ ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காரணமே periyar தான்.
ம்.
அப்போ அப்படி ஒரு இந்தியாவுக்கே ஒரு சமூக நீதி ஒளியா இருந்த தமிழகம் வந்து கேஷ் சென்சஸ் எடுக்காது மிகப்பெரிய துரதிருஷ்டவசமானது.
இப்போ 26ல் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ரெண்டு கட்சி வேணாம், ப்ளஸ் ஒரு தேசிய கட்சி வேண்டாம் அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? மாற்று சக்தியாக அங்கே போய் கூட்டணி வச்சா நம்ம வர முடியாது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணுமா?
அப்படி இல்லை, நம்ம என்ன மாற்ற சொல்கிறோமோ அது கமிட்டடாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம என்ன மாற்ற சொல்கிறோமோ, இப்போ சமூக நீதி periyar படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டுறாங்க, இது சரியா?
ம். ம்.
நீங்கள் சொல்கிறது கேள்வி, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம்.
சரியா சார்?
இல்லை, அது மத்திய அரசு எடுக்கணும்னு இவங்க சொல்கிறாங்க, மாநில அரசு எடுக்கலான்னு அவங்க சொல்கிறாங்க.
சார் ஒன்று புரிஞ்சுங்க, என்ன சொல்கிறீங்கிறத விட என்ன சரிங்க முக்கியம்.
ம்.
மாநில அரசு எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அதையா சொல்லுங்க.
ம். இல்லை, இந்த ஒரு நிகழ்வை மட்டும் வச்சுக்கிட்டு சமூக நீதியே இல்லைன்னு சொல்லிட முடியுமா நம்ம?
இல்லை அப்படி இல்லை, அப்படி இல்லை சார், இது பேஸ் சார், இது பேஸ்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து மண்டல் கமிஷன் வர்றப்போ இந்திரா சகானி கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் வந்துச்சு.
ம்.
அப்போ இந்த அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டேட்டா வச்சு தான் மண்டல் கமிஷன் அப்போலே பண்ணாங்க, இல்லாட்டினா அப்போவே ஸ்கிராப் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இந்திரா சகானி கேஸில் டேட்டா இருக்கு, 50%, 52% அப்போ மண்டல் கமிஷன் 52% ஓபிசின்னு அவங்க 1931 சென்சஸை வச்சு ப்ரூவ் பண்ணாங்க.
ம்.
அந்த டேட்டா இல்லைன்னா ஸ்கிராப் ஆயிரும் சார். நீங்கள் சமூக நீதிங்கிறது நீங்கள் பேனரில் வச்சிருக்க முடியாது. டேட்டா இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட் நாளைக்கே, இத்தனைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் 69% வச்சிருக்கோம் அப்படின்னா அப்போ 50% ஸ்லாபை கொண்டு வருவாங்க.
ம்.
மண்டல் கமிஷனில் 50% ஸ்லாப் கொண்டு வந்தாங்க, அந்த ஸ்லாபை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டேட்டா இல்லாமல், ஆன் பேப்பரில் இல்லாமல் நீங்கள் வார்த்தையில் 100 வார்த்தை பேசினாலும் அது நடைமுறைக்கு சாத்தியம் வராது. நீங்கள் டேட், நான் உறுதியாக சொல்கிறேன் சார், சமூக நீதிக்கான வேர் வந்து எதுனா கேஷ் சென்சஸ் தான்.
ம்.
நீங்கள் கேஷ் சென்சஸ் எடுக்கலைன்னா லீகலாக அது நிற்காது,
ம். ம். இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கின காலத்தை குறிப்பிட்டீங்க. அதுக்கு ஒரு 5 வருடங்கள் எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னீங்க. அப்போ எமர்ஜென்சி நடுவில் வந்தது உங்களுக்கே தெரியும். இப்போ அதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது டெக்னாலஜியும் அதிகமாக டெவலப் ஆயிருக்கு. அப்போ அந்த காலத்தோடையும் எம்ஜிஆர் அவர்களோடையும் திரு விஜய் அவர்களை ஒப்பிடுறது சரியா?
உறுதியாக சரி.
ம்.
ஏன்னா ஒரு நபர் வந்து தன்னோட பீக்கில் வந்தார். அப்போது உலகம் சுத்தும் வாலிபன், அதுக்கப்புறம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், அந்த படங்கள் தான் அவர் அரசியலில் வர்ற டயத்தில் அவர் அரசியல் வந்துட்டு கூட அந்த படம் எடுத்தார்.
ம். அதாவது தனி கட்சிக்கு பிறகு, அதுக்கு முன்னாடியே திமுகவில் இருக்கிறார்.
உலகம் தனியாக கட்சி திமுக, அது வந்து அரசியல் பயணம்.
ம்.
அந்த பார்ட்டிக்குள்ள dmk ங்கிறது வந்து ஒரு கூட்டுத்தலைமை மாதிரி தான், ஒன்னாமாங் ஈக்குவல் மாதிரி தான்.
ம். ம்.
நீங்கள் அந்த காலத்தில் இப்போ தான் வந்து அது ஒரு ஃபேமிலி பார்ட்டி ஆயிடுச்சு.
ம்.
அப்போது அதாவது 1950ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கூட்டு அண்ணா அதுக்கு அதோட ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தாங்க.
ம்.
பட் டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு ஒரு இது இருக்கும். அதில் ஒரு பர்சன் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதில் பெரிய ஒரு ஒரு 10 பேர் கொண்ட குழு இருக்கும். அந்த குழு தான் செயற்குழு பொதுக்குழுலாம் முடிவு பண்ணும். அப்படி ஒரு நபராக இருந்தவர். அது மாதிரி எங்கள் தலைவர் அந்த 3 பக்க அறிக்கையிலே சொல்லியிருக்கார், நான் என்னோட முன்னோர்கள் பண்ண தவறுல இருந்து பாடம் கற்றுக்கிட்டு அதுலேருந்து நான் படிப்பினை கற்றுக்கிட்டு வெகு காலமாக என்னை நான் தயார்படுத்தி வருகிறேன். அப்போ வந்து ஒரு பொலிட்டிக்கல் யூனிட்டை இருந்து தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பெறணும்னு அவசியம் கிடையாது. அப்சர்வேஷன்ல இருந்து கூட பெறலாம்.
ம்.
ஒருத்தரோட கமிட்மெண்ட் அண்ட் கரேஜியஸ், தன்னோட பீக்கில் இருக்கார். இன்னைக்கு எங்கள் தலைவர் நடித்தாலும் வருஷத்துக்கு 500 குடம், 500 கோடி ரூபா, ஒரு 4000 500 5000 கோடி ரூபா வேணான்னு சொல்லிட்டு தான் எங்கள் தலைவர் பொது வாழ்க்கைக்கு வரார். இந்த மாதிரி தமிழக அரசியலில் இதுக்கு முன்னாடி வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏன் கம்பேர் பண்ணேன்னா அந்த காரணம் தான்.
ம்.
தன்னோட பீக் இன்னைக்கு நான் நடிச்ச 500 கோடி. இதே மாதிரி புரட்சி தலைவர் தான் தன்னோட பீக்கில் அரசியலுக்கு வந்தவர்.
ம்.
அதனால கம்பேர் பண்ணுறேன். அதே மாதிரி மக்கள் செல்வாக்கு. இன்னைக்கு எங்கள் தலைவர் வந்து குளோபல் பிராண்ட், உலக அளவில் பிராண்டு. தமிழக குறிப்பாக தாய்மார்கள்கிட்ட புரட்சி தலைவருக்கு எப்படி ஒரு அபிமானம் இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு எங்கள் தலைவர் மேலே தாய்மார்களுக்கு பேரன்பு. நீங்கள் திருநெல்வேலியில் அந்த திருநெல்வேலி தூத்துக்குடியில் அந்த ரிலீஃப் கேம்ப் பண்ணுறப்பே பார்த்துருக்கலாம் அந்த விஷயத்த. அதுதான் கம்பேர் பண்ண வைக்கிது.
இல்லை, அப்போ அந்த சினிமாவில் பீக்கில் இருக்கிறதே ஒரு தகுதியாக எடுத்துக்கலாமா நம்ம?
இல்லை, பீக்கில் இருக்கிறது கிடையாது.
ம்.
நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னா நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வரீங்க.
ம்.
அந்த சாக்ரிஃபைஸ் தான் நான் முக்கியம்னு சொல்கிறேன். இப்போ எனக்கு வருடத்துக்கு 500 கோடி ரூபாய்.
ம்.
நீங்கள் ஒரு அடுத்த ஒரு 15-20 வருஷத்துக்கு எங்கள் தலைவர் தான் பீக் நம்பர் 1.
ம்.
அவரை டிஸ்பியூட்டே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவில் உயரத்தில் இருக்கார். இந்த நிலைமையில இருந்துக்கிட்டு ஒருத்தர் அதை சாக்ரிஃபைஸ் வேணாம், பீக்கில் இருக்கிறப்ப 500 கோடி வேணாங்க, வருஷத்துக்கு 500 கோடி வேணாங்க அப்படிங்கிற முடிவை எல்லாராலும் எடுக்க முடியுமா?
ம்.
அந்த அந்த நெஞ்சுரம் வந்து புரட்சி தலைவருக்கு அப்புறம் எங்கள் தலைவருக்கு தான் இருக்கு.
ம். இப்போ 24 தேர்தலில் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணலை அப்படின்றப்ப தொண்டர்களுக்கு ஒரு குழப்பம் வராதா, யாரை ஆதரிக்கிறதுன்னு?
இல்லை இல்லை, அந்த குழப்பம்லாம் இல்லை. தமிழக பொறுத்தளவில் அதுக்காக தான் ஹிஸ்டாரிக்கலாகவே நான் சொன்னேன், 71 தேர்தலேருந்து சொன்னேன்.
ம்.
அந்த குழப்பம்லாம் எதுவுமே கிடையாது. தமிழக மக்கள் ஒரு செக்குலர் மண் அவங்களோட இன்பில்ட்லேயே இருக்குது.
ம்.
இது இந்த கட்சி அந்த கட்சிங்கிற இடத்துக்கே நான் வரல. செக்குலர் ஃப்ரண்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா congress கட்சி இவங்களோட கூட்டணி வச்சாலும் ஜெயிப்பாங்க, அவங்களோட கூட்டணி வச்சாலும் ஜெயிப்பாங்க.
ம்.
அப்போ அதில் என்ன லாஜிக்கு? 80 தேர்தலில் dmk யோட கூட்டணி, 84 தேர்தலில் ஏடிஎம்கேயோட கூட்டணி. அப்போ ரெண்டு கூட்டணியுமே ஜெயிக்குது. அப்போ அதில் என்ன லாஜிக்னா ஒரே லாஜிக் தான், செக்குலர்.
ம்.
அது மட்டும்தான் லாஜிக்.
இப்போ seeman அவர்கள் என்ன சொல்றாரு, தேர்தல் கூட்டணிக்கு நான் வேணுமா வேணாமாங்கிறத தம்பி தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாரு.
திருமாவளவன் அவர்களோடய நீங்கள் கூட்டணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இப்போ நீங்களே வந்து congress உடைய மதச்சார்பற்ற கொள்கைகளை பற்றி பேசுகிறீங்க. அப்போ 26ல் விஜய் தலைமையில் congress, விசிகே, seeman இவங்கெல்லாம் சேர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அனைத்து கட்சிகளும் எங்களோட தோழமை கட்சிகள் தமிழகத்தோட உரிமைக்காகவும் தமிழ் மக்களோட ஐடென்டிட்டிக்காகவும் அந்த விஷயத்துக்காண்டி நாங்கள் கமிட்டடாக கரேஜியஸாக எங்கள் தலைவர் எங்கள் கட்சி நிற்கும்.
ம். ம்.
அந்த விஷயத்துக்கு தோழமை கட்சிகளோட ஒன்றாக பயணிப்போம்.
ம்.
எல்லா கட்சிகளும், நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு தனிப்பட்ட முறையில் எதுவுமே சொல்லலை.
ம்.
அனைத்து கட்சிகளோடும் தமிழகம் நலன் சார்ந்து, தமிழக உரிமை சார்ந்து, தமிழகத்தோட ஐடென்டிட்டி சார்ந்த கொள்கைகளை அனைத்து கட்சிகளோடும் தோழமையாக பயணிப்போம்.
ம்.
அது வேற. எலக்ட்ரல் அலைன்ஸுங்கிறது எங்கள் தலைவர் தான் முடிவு பண்ணுவார்.
ம்.
அது அந்த கான்டாக்ட்ஸில் முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
ம்.
அந்த எலெக்ஷன் கான்டாக்ட்ஸில் நீங்கள் இன்றைக்கி பிப்ரவரி வந்துருச்சு, எம்பி எலெக்ஷனுக்கான கிளியர் பிக்சர் இன்றைக்கி நீங்கள் சொல்ல முடியுமா?
ம்.
அது அந்த கான்டாக்ட்ஸில் தான் முடிவாகும். அதனால அந்த டயத்தில் எங்கள் தலைவர் முடிவு பண்ணுவார்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டிவிகேன்ற பேரை இங்கிலீஷில் விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? அப்போ அந்த டிவிகேன்ற பேரை பயன்படுத்தாமல் ஆங்கிலத்தில் எப்படி சொல்ல போகிறோம்?
அண்ணன் வேல்முருகன் அண்ணன் மேலே எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்குது. அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட சிற்றறிவுக்கு எற்றிய வரை எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு நேமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ம்.
நீங்களே ஒரு பார்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ணால் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த அந்த ஷார்ட் ஃபார்ம் இருக்குல்ல, இந்த டிஎம்சி ஃபார் எக்ஸாம்பிள் திரிணாமுல் congress டிஎம்சின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இங்கே தமிழ் மாநில congress உம் டிஎம்சின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஷார்ட் ஃபார்ம்ஸும் இல்லை ஷார்ட் ஃபார்ம்ஸுங்கிறது நம்மளாக போட்டுக்கிறது.
அது வேறு வேறு ஸ்டேட்டு. ம். ம்.
அவங்க வந்து பார்ட்டி நேமாக தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஷார்ட் ஃபார்ம்ல இன்னொரு எழுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போது dmk ன்னு ஒரு டிஎம்சின்னு இருக்குன்னா அது நீங்கள் திரிணாமுலுக்கு டிஆர்எம்சின்னு கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஷார்ட் ஃபார்ம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது தானே.
ம். ம்.
அதனால இது வந்து எலெக்ஷன் கமிஷன் பராகிரேஷனுக்குள்ளே வராதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த பேர் ஒரே ஐடென்டிக்கல் நேமாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் மாநில congress னு ஒரு கட்சி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா இன்னொரு இதே பேரில் தமிழ் மாநில congress னு இன்னொரு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. அதே ஐடென்டிக்கல் நேமில் தான் பண்ண முடியாது. இந்த ஷார்ட் ஃபார்ம்ஸுங்கிறது நம்மளோட கன்வீனியன்காண்டி நம்ம கூப்பிடுற மாதிரி. இதில் எலெக்ஷன் கமிஷன் இன்டர்ஃபியர் ஆவாங்களான்னு எனக்கு என்னோட அறிவு கெட்டினவளை அவங்க ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எலெக்ஷன் கமிஷன் டைரக்ஷன் கொடுத்தா எங்கள் தலைமை முடிவு பண்ணுவாங்க.
இல்லை, நான் ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், மக்கள் மத்தியில் வந்து அந்த ஷார்ட் ஃபார்மும் சின்னமும் தான் ஒரு கட்சிக்கான அடையாளம்.
அதுதாங்க என் அறிவு கேட்டிய வரை எலெக்ஷன் கமிஷனோட வேலை வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு சிம்பிள் அலாட் பண்ணி அவங்க எலெக்ஷன் மக்கள்கிட்ட ஆதரவு பெற்றா அதற்கான அங்கீகாரம் தருது.
ம். ம். ம்.
இப்போ வந்து ஒரு 6% ஓட்டு, இத்தனை சீட்டு அப்படின்னு கணக்கு வச்சுருக்காங்க. ஒரு மாநில கட்சிகள்னால் இவ்வளோ இந்த குவாலிஃபிகேஷனு, தேசிய கட்சிகள்னால் குறைஞ்சது 4 மாநிலத்தில் 6% ஓட்டு வாங்கியிருக்கணும், இல்லை இத்தனை சீட்டு வாங்கியிருக்கணும் அப்படின்னு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. அது இருக்கும் பட்சத்தில் அதை வந்து கொடுத்த சிம்பிளை வந்து அவங்களுக்குன்னு அங்கீகாரம் தர்றது, உங்களோட சிம்பிள்னு.
ம்.
இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட வேலை. அந்த பேரை ரெஜிஸ்டர் பண்ணுறது, சிம்பிள் அலாட் பண்ணுறது, அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதை வந்து பெர்மனன்ட் பண்ணுறது, இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட வேலை. இது வந்து ஷார்ட் ஃபார்ம்ஸு. நீங்கள் வந்து அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கட்சி கூடிய 2-3 ஃபார்மில் போடுவாங்க. ஒரே ஒரு சிம்பிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதே சிம்பிளை வேறு வேறு மாதிரி வரைவாங்க.
சின்ன சின்ன மாற்றங்கள்.
இப்போ ஒரு ஆலமர சிம்பிள் இருக்குன்னா ஒரு ஆலமரத்தை வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரைவாங்க.
ம்.
பட் அப்ஜெக்டிவ் என்னன்னா அந்த ஆலமரம் தெரியணும்.
இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இக்கு சேர்த்த மாதிரி டிவிகேலையும் எதிர்காலத்துல மாற்றங்கள் இருக்குமா?
இல்லை, அப்படி இல்லை.
ம்.
டைரக்ஷன் வரும் பட்சத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், எங்கள் தலைவர் வந்து எப்போவுமே கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள்.
ம். ஓகே.
இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம்.
ம்.
இது தமிழகத்துக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் ஐடென்டிட்டிக்கும் நம்ம கமிட்டடாக கரேஜியஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு.
ம்.
இப்போ வந்து விமர்சனம் வந்தாவே நம்ம வந்து அதுக்கு நெகட்டிவாக பார்க்க தேவையில்லை, தேவையில்லைங்கிறேன், பண்ண முடியாதுங்கிறது தேவையே கிடையாது.
இல்ல, நிச்சயமா அப்படி பண்ண முடியாது. ம். ம். ம்.
ஒரு நல்ல விஷயம் சொல்கிறப்போ அதை நம்ம திருத்திக்கிறதுல தப்பு கிடையாது. அந்த அளவில் ஓப்பனில் தான் இருக்கும். பட் இந்த விஷயத்தை பொறுத்தளவில் எலெக்ஷன் கமிஷனுக்கிட்ட பால் அங்கே இருக்குது. நீங்களோ நானோ இன்னொருத்தரோ முடிவு பண்ண முடியாது. எலெக்ஷன் கமிஷன் தான் அதை அலாட் பண்ண வேண்டிய பொறுப்பு அவங்க கிட்ட தான் இருக்குது. அது வந்து லீகல் ப்ராசஸ், நம்ம தலையிட்டு ஒன்றும் பண்ண போகிறது.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணுவோம்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்காக மிக்க நன்றி.
நன்றி.